கூட்டம் இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆமா, ஆ
ஆ ஆ பாருங்க
சோறெல்லாம்
எவ்வளவு கூட்டம் இருக்கு பாருங்க. பாருங்க, இங்க சாப்பாடெல்லாம் வேற தந்துட்டு இருக்காங்க. அதுக்கு எவ்வளவு கியூ நிக்குது பாருங்க.
எவ்வளோ பெரிய கியூ பாருங்களேன், அப்படியே போயிட்டே இருக்குது லைனா.
ஆமா, எல்லாரும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. நாங்க இப்பதான் போறோம். போன வருஷம்லாம் பாத்தீங்க அப்படின்னா மார்னிங்கே போயிட்டோம். சரி, இந்த காலையில பாத்தீங்கன்னா ரொம்ப கூட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப எங்களால போகவே முடியல. சரி, ஈவினிங் டைம்ல கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்கும்னு நினைச்சுதான் போயிட்டு இருக்கோம். ஆனா இப்போ எப்படி இருக்குன்ட்டு தெரியல, நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஆமா, முருகன் கோயில்.
நீங்களும் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு கூட்டம்லாம்.
ஆமா ஆமாங்க, நான் எல்லா பேருக்கும் சாப்பாடெல்லாம் தராங்க தெரியுமா? இப்ப பாருங்க, செம்ம கூட்டங்க. இப்ப நம்ம கோவில் முருகன் கோயிலுக்கு தான்
சாப்பாடுலாம் கொடுத்து முடிச்சாங்க.
முருகன் கோயில்
இழந்த போல வைக்குது பாரு.
இப்ப நம்ம முருகன் கோயிலுக்கு தான் போறோம். என்னன்னா முருகன் கோயிலுக்கு போகும்போது எவ்வளவு கூட்டம், செம்ம கூட்டம் இருக்கும்.
போன
ஆமா, நான் காட்டுறேன் வாங்க. செம்ம கூட்டம் இருக்கும். அது பாத்தீங்கன்னா இங்க இருந்தே எல்லாரும் நடந்து போயிட்டு இருக்காங்க.
ஆமா, போன டைம்ல நம்ம இங்க இங்கேயே வண்டி நிப்பாட்டிட்டோம்ல போறதுக்கு.
ஆ, ஆமா, இங்கதான் நிப்பாட்டணும்னு நினைக்கிறேன். ம். சரிங்க, பாத்தீங்கன்னா பஸ் எல்லாம் வச்சு எல்லாரும்
பஸ் வந்து இங்கே இப்ப வண்டியை நம்ம ஸ்டாப் பண்ணியாச்சு, உள்ள போக முடியாது. இதுல கட் பண்ணிட்டு உள்ள போலாம் வாங்க.
இல்லை இல்லக்கா.
பாருங்க, இங்கெல்லாம் வந்துட்டாங்க, வாங்க போலாம்.
ஆ, போலாம்.
பிரணா எங்க? பிரணா ஹாய் சொல்லு. பிரணா ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய், வாங்க போலாம். வாங்க போலாம். ஆ ஆ மாடு மாடு நிக்குது பாரு. வா போலாம், வாங்க போலாம். பிரணா கை இப்படி இப்படியா கூட்டமா இருக்கு பாரு. இப்படியா எங்கடா ஆளை காணோம். போன வாட்டிலாம் சாப்பாடு பிஸ்கெட் அதெல்லாம் தந்தாங்கல்ல. வாங்க போலாம். கடை பிரணா இங்க வா, கடையை பார்க்க வா, நடந்து வா வா. கூட்டமா இருக்குமா இப்பயும்?
இப்ப சாப்பாடு பொம்மை கொடுக்குறாங்க. போலீஸ் எல்லாம் நிக்குதுங்க.
வாங்க போலாம். செம்ம கூட்டமா இருக்குமா அப்ப? உள்ள போக முடியுமா என்னன்னு தெரியலையே. உள்ள போக முடியுமா என்னன்னு தெரியலையே. நாங்க இங்கே நின்னுட்டோம். பிரணா வா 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 போலாம்.
ஐ, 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 ஐ.
ஆ ரொம்ப கூட்டமா இருக்குமா? வாமா.
ஐயோ,
நடக்கிறதுக்கே இடம் இல்ல. நடக்கிறதுக்கே இடம் இல்லைங்க. வா பாருங்க, செம்ம கூட்டமா இருக்குதுங்க. இதுல எங்க உள்ள போறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆமா, நடக்கவே இடம் இல்ல. என்ன பாத்து வா, நடக்கவே இடம் இல்ல. இங்க பாருங்க எவ்வளவு கூட்டம் இருக்கு பாருங்க. நடந்து கூட போக முடியாதாட்டுக்குது. செம்ம கூட்டமா இருக்குல்லம்மா. உள்ளேயே போக முடியாதாட்டுக்குதுங்க. இவ்வளவு தூரத்துக்கு கியூ நிக்குது. என்ன தம்பி பண்றது நம்ம இப்ப?
நான் என்ன நம்ம
வா எங்கேயாவது வா வா வா, நீ பாத்து வா, பாத்து பாத்து வா. இவ்வளவு கூட்டத்துல இருக்குது, எங்க உள்ள போறதுன்னே தெரியலையே. எல்லாரும் வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்துட்டாங்க. நாங்க பக்கத்துல இருந்துகிட்டு எங்களால உள்ள போக முடியல. இப்ப குழந்தைங்களை வச்சுட்டு போக முடியாததுனால இப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சாமி இங்கேயும் நின்று கும்பிட்டுட்டு நம்ம வேற சிவன் கோயிலுக்கு போலாம். அதான் பாருங்க, வா அந்த பக்கம். சரி வா அந்த பக்கம். வா பிரணா, இங்க வா.
எங்க முன்னாடி குழந்தை.
குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு இந்த கூட்டத்துல போகவே முடியலங்க. என்ன பண்றது? அதனால இங்க நின்னு சாமியை கும்பிட்டுக்கலாம், இங்க நின்னு சாமியை கும்பிட்டுக்கலாம் நம்ம. அவன் அவன் ரித்திகா உனக்கு பிடிச்ச சாம்பார் சாம்பார் ரித்திகா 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 உனக்கு பிடிச்ச சாம்பார் சாதம் செய்யறாங்க தராங்க ரித்திகா. உனக்கு என்னப்பா வேணும்? அவருக்கு வந்து பிரிஞ்சு வேணுமா? பிரிஞ்ச இப்ப சாம்பார் சாதம் தராங்க. உனக்கு அதை வேணா நான் வாங்கி தரேன். சரியா?
எங்க போனாலும் சோறு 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 தான் இந்த அம்மா.
சோறு சோறு சோறுதான். சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா தம்பி? சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா தம்பி?
அங்க
சங்கம் சாப்பாடு. நல்ல கூட்டமா இருக்குதே. இருடா, குடிக்கிறதுக்கெல்லாம் என்னவோ தந்துட்டு இருக்காங்க.
எங்க எங்க குடிக்கிறதுக்கு?
வா போய் பார்க்கலாம் வாங்க. இதோ
எங்க
இங்க பாரு, ரெண்டு பேர் தராங்க.
நம்ம போய்
போயிட்டு போய் போய் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாமா? இப்ப
வாங்க, டீனா குடுக்குறாங்க.
டீ கொடுக்குறாங்களா? பேசிட்டு தானே இருக்கிறோம்.